Hi boys and girls welcome to abc learnness இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் மெய் எழுத்துகள் பழங்கள் அபர்னா என்னதுமா அதினா நம்ம பழங்கள்ல வர மெய் எழுத்துகள் என்னென்ன பழத்துல என்னென்ன மெய் எழுத்துகள் வருதுன்னு பார்க்க போறோம் ஓகேவா இதுக்கு முன்னாடி காய்கறிகள் பாத்தோம்மே ஆ ஓகேமா நம்ம பழம் பெயரோம் தெரிஞ்சிக்கலாம் மெய் எழுத்துகளோ ஈஸியா படிச்சிடலாம் குடி, எனக்கு சாத்துக்குடி ஜூஸ் ரொம்ப பிடிக்கும் ஐ லைக் இட் வெரி மச் இங்க மாங்கனி மாம்பழம் மாமா ஆமா மாங்கனின் சொல்லலாம் அது இன்னொரு பேரா பழம் அதுனே இன்ன ஆரஞ்ச் இத்திராட்சை மூணு சூழல் வெண்ணெய் பழம் அவகாடோ இங்கிலீஷ்ல அத்தி பழம் அத்தி சாரி அத்தி பழம் இன் முந்திரி பழம் அபர்னா முந்திரி பருப்பு வரும் ஆ இப்பு பாப்பாலி பப்பாயா இங்கிலீஷ்ல சொல்வோம் இம் முலாம் பழம் முளாம் பழம் ஈ கய்யா பழம் இ

பாளை பளை பலா பழம் ஃப்ரூட் தானமா எல்ல முள்நாரி எனக்கே தெரியும் இது இது டூரியன் ஃப்ரூட் ஜாக் ஃப்ரூட் மாதிரியே இருக்கும் பலாப் பழம் மாதிரி இர் செம்பொற்று பழம் செம்பொற்று பழம் ரெண்டு சில இருக்கு புடிச்சவ லைக் பண்ணுங்க இதே மாதிரி உங்களுக்கு நிறைய வீடியோ வேணும்னா லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க थैंक यू बाय बाय मिस ஆல் थैंक यू